எம்பி ஜெயக்குமார் அவர்களும் விதிவிலக்கு இல்லை. சகோதர சகோதரி, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாம் அனைவரும் தெளிவாக இருக்கின்றோம். இதிலிருந்து நமக்கு ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு நல்ல மாற்றம் வேண்டும், ஒரு அற்புதமான மாற்றம் வேண்டும். பத்தாண்டுகளாக எப்படிப்பட்ட வளர்ச்சியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அடுத்த ஐந்து ஆண்டு இன்னும் வேகமாக செல்ல வேண்டும் என்றால் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்பதிலே நாம் அனைவரும் தெளிவாக இருக்கின்றோம். சகோதர சகோதரி, நாம் எல்லாரும் தெளிவாக இருக்கோம். மு க ஸ்டாலின் அவர்கள் பத்து நாளா ஸ்பெயினுக்கு போயிட்டு நேற்று காலையில தான் வந்தார். வந்தோடனே பத்திரிகை நண்பர்கள் கேட்கிறாங்க, சம்பந்தமே இல்லாம எதோ பேசுறார். எப்படி பேசுறாருன்னா, ஐயா இத்தனை நாளா முதலமைச்சர் எப்படின்னா துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறத பார்த்திருக்கோம். முதலமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பு அவர் பார்க்கிறார், இவன் நம்ம பிஏ சொல்லி கொடுத்தானே மூணாவது தான் இந்த கேள்வி கேட்பான், இவன் ரெண்டாவது கேட்கிறான். ஸோ ஒரு ஒரு கேள்விக்கு பதிலை பார்த்து பார்த்து படித்து கொண்டிருக்கின்றான். இன்னைக்கு தமிழகத்தோட நிலைமை இப்படிதாங்க ஐயா இருக்கு, முதலமைச்சர் நிலைமை இப்படிதான் இருக்கு. ஒரு கேள்வியை படிக்க வேண்டிய நிலைமை, அந்த கேள்விக்கான பதிலையும் எழுதி கொண்டு வந்து அதையும் படிக்க வேண்டிய நிலைமை. ஐயா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஒரு வருஷம் பத்து மாசத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வச்சுக்கோங்க, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, எனக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறோங்க ஐயா. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு துபாய் போனார். துபாய் போயிட்டு வந்தோடனே சொன்னாரு, நான் ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய் துபாயிலிருந்து பணம் வரும், நான் கையெழுத்து போட்டு விட்டு வந்திருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். ஐயா ரெண்டு வருஷம் ஆச்சு. இவர் கடைசியாக போன துபாய் பயணத்திலிருந்து ஒரு பைசா இது வரைக்கும் வரல. அவர் துபாய் போயிட்டு வந்து பேசுறது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த வடிவேலு சொல்லுவார் பாத்தீங்கன்னா, நல்லா துபாய்க்கு ஃபிளைட்ல போகும்போது டிக்கெட்டே வாங்காம போவேன் அப்படின்னு ஒரு படத்துல பாத்துருக்கீங்களாங்க ஐயா? ஒரு வடிவேல் படத்துல சொல்லுவார், நல்லா துபாய்க்கு டிக்கெட்டே வாங்காம போவையா அப்படின்னு. அதுபோல துபாய்க்கு ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய் வரும் என்று சொன்ன முதலமைச்சர் அவர்கள் இரண்டு ஆண்டுகள் கழித்து இன்னும் ஆறு ரூபாய் கூட வரும். அதை குறிப்பாக அவர் சொன்னதுங்க ஐயா, இந்த நோபல் ஸ்டீல் நிறுவனம் என்கின்ற நிறுவனம் ஆயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திலே முதலீடு செய்வார்கள் என்று சொன்னார். நாங்க சொன்ன இந்த நோபல் ஸ்டீல் நிறுவனத்தினுடைய அறக்கட்டளையினுடைய அட்ரஸும் சென்னையில, உதயநிதி ஸ்டாலின் அறக்கட்டளையும் ஒரே அட்ரஸ், ஒரே டோர் நம்பர், ஒரே வீதி, ஒரே தெரு. ஐயா இவர்கள் துபாய்க்கு போனதே இவர்களுடைய பணத்தை பணிவர் பண பரிவர்த்தனை செய்து மறுபடியும் இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் அது துபாய்க்கு போனாங்க. எப்ப இவர்கள் சொன்ன ஆறாயிரத்தி நூறு கோடியில ஒரு ரூபா கூட வரலைங்க ஐயா. துபாய் பயணம் முடிந்த பிறகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது நாள் சிங்கப்பூர் ஜப்பான் போனார். எதுக்கு ஐயா போறீங்கன்னு கேட்டா, ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உலக முதலீட்டாளர் மாநாடு வருது, அதற்கு அனைவரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடறக்காக போனார். சரி பரவாயில்ல, நம்ம ஊர் கல்யாணம் கூப்பிட போறார். இவர் சிங்கப்பூர் ஜப்பான் போயிட்டு வந்த பிறகு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் வருவதாக சொன்னார்கள். பதினான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டிருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அதுவும் வரல. இன்னைக்கு உலக முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பிறகு ஸ்பெயினுக்கு போறார் பத்து நாள். ஏங்க இப்பதான் உலக முதலீட்டாளர் மாநாடு ஐயா? அதனால்தான் சகோதர சகோதரிகள், இதற்கு ஒரே ஒரு விமோச்சனம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடி அவர்கள் மறுபடியும் அங்கே வர வேண்டும், மறுபடியும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டல் அமர வேண்டும். ஐயா, இன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்தவரை பெண்கள் சொல்றாங்க, சகோதரிகள் சொல்றாங்க, மோடி சொன்னா செய்வாருங்க, மோடி சொன்னா செய்வார், அவர் சொல்லி என்னங்க செய்யாம இருந்திருக்காங்க, அவர் சொன்னதெல்லாம்.
இன்று நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு போற இடத்துல எல்லாம் நம்ம மக்கள்கிட்ட பேசுறோம். திமுகவினுடைய கபட நாடகத்தை வெளிச்சத்தோடு படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா இந்த tiruvallur சட்டப்பேரவை இதனுடைய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய கல்வி தந்தைன்னு தன்னையே தானே சொல்லிக்கூடிய ராஜேந்திரன் அவர்கள், அவங்களே சொந்த மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க, தனியார் மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க, இந்திரா மருத்துவக் கல்லூரி நடத்துறாங்க, தனியார். ரெண்டாயிரத்தி பதினான்குல நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியால மொத்தமா இருந்த மருத்துவ சீட்டு ஐம்பத்தி ஏழாயிரம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி எட்டாம் தேதி இந்தியாவில் இருக்கக்கூடிய மருத்துவ சீட்டு ஒரு லட்சத்தி எட்டாயிரம். அப்ப அறுபத்தி ஏழு ஆண்டுகள்ல எவ்வளவு மருத்துவ சீட்டு இருந்துச்சோ நம்முடைய ஆட்சியில இரட்டிப்பு செய்திருக்கின்றோம், இரட்டிப்பு. ஆனா இந்த தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ ராஜேந்திரன் அவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரி நடத்திக்கிட்டு நீட்டு வேண்டாம் திமுக சொல்ற மாதிரி கல்வி தந்தைன்னு அவங்களே பேர் வச்சுக்கிறாங்க. ஏன்னா நீட் இல்லைன்னா தான் கல்லா கட்ட முடியும். இவர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி நம்பும். அப்பதான் பணத்தை கொடுத்து அஞ்சு கோடி ஆறு கோடின்னு சீட்டை விற்க முடியும். அதுக்கு ஒரு உதாரணம் இந்த தொகுதி. தமிழ்நாடு முழுவதுமே படம் பிடித்து காட்டிக் கொண்டு வருகின்றோம். இந்த தொகுதி tiruvallur ஐ பொறுத்தவரை நீட்டு வேண்டான்னு எம்எல்ஏ சொல்றாருன்னா அவர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி இந்திரா மருத்துவக் கல்லூரி கல்லா கட்டும். எம்பியை பத்தி சொல்லவே வேண்டாம். கிட்டத்தட்ட நான்கு வருஷம் பதினோரு மாசமா காணாம போன எம்பி காங்கிரஸ் எம்பி ஜெயக்குமார் அவர்கள் நேற்று தான் வந்தார். வந்த உடனே யார் யார் அதானியை கோயிலுக்குள்ள விட்டது, ராமர் கோயில் பூஜைக்கு யார் யார் அதானியை கூட்டிட்டு போனதுன்னு சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கார். உண்மையாலுமே இந்த தொகுதியினுடைய எம்பி அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மோட்ல இருக்கார், கபில் தேவ் காலத்துல இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வளர்ச்சி அடைந்த இந்தியால மோடி அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று புரியாத ஒரு எம்பி. அதானி போய் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டையை செய்தார்னு பேசக்கூடிய ஒரு எம்பி இந்த தொகுதி கிடைத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே இந்த யாத்திரையில மக்கள் பிரச்சனைகளை, ஆட்சியாளருடைய அவலத்தை பேசிக் கொண்டு வருகின்றோம். Tiruvallur உம் அதே போல. என்னுடைய பிரச்சனை, முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருப்பதாக சொல்லியிருக்கக்கூடிய பணம் மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய். அதுலதான் பிரச்சனை. இன்னைக்கு நான் படிச்சு காட்டினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாசம் துபாய் போன பொழுது முதலமைச்சர் வர ஆறாயிரத்தி நூறு கோடி சொன்னார். ஆறாயிரத்தி நூறு கோடி பணம் வரும். இன்னைக்கு வந்து சரியாக இரண்டு ஆண்டுகள் ஆகுது, ஆறு ரூபாய் பணம் வரல. இன்ஃபேக்ட் நோபல் ஸ்டீல் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கும் என்று சொன்னார் முதலமைச்சர். இதே மாதிரி பிரஸ் மீட் வச்சு பேசினார் சென்னையில். நோபல் ஸ்டீல் நிறுவனத்தினுடைய அறக்கட்டளை அட்ரஸும் உதயநிதி ஸ்டாலின் அறக்கட்டளை அட்ரஸும் ஒரே அட்ரஸ். இதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கண்டுபிடித்து மக்கள் மன்றத்தில் வைத்த பொழுது நம்ம எல்லோருக்கும் தெரியும், இவர்கள் பணம் கொண்டு வருவதற்காக போல, கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி கொண்டு வருவதற்காகத்தான் துபாய் பயணம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல சிங்கப்பூர் ஜப்பான் போகும் பொழுது ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி சொன்னார். அது முக்கியமாக இவர்கள் போனதே முதலீட்டாளர் மாநாடுன்னு சொன்னார். தமிழ்நாட்டுல ஜனவரி நடக்கிற முதலீட்டாளர் மாநாட்டுக்கு தான் அவங்க எல்லாத்தையும் வர சொல்ல போயிருக்காங்க. முதலீட்டாளர் மாநாடு முடிந்து பத்து நாளுக்குள்ள ஸ்பெயினுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடியும் ஏற்கனவே இந்தியாவில தமிழ்நாட்டில் இருக்கிற கம்பெனி, அவங்க எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட், புதுசா எதுவுமே சைன் பண்ணல. அதனால் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் என்று அவர் சொல்வது, அவர் சொல்லுகின்ற விஷயத்திற்கும் நடக்கிற விஷயத்திற்கும் எந்த விதமான பொருத்தமுமே இல்லை. இதில் பல மர்மங்கள் இருக்கு. தொடர்ந்து ஆதாரபூர்வமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதனால் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் என்று சொல்வதே மர்மமாக தான் இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அதனால் தமிழக மக்களுக்கு ஒரு பைசா பிரயோஜனம் கிடையாது இவர் வெளிநாடு போறதுனால. நேற்று நடந்த டைம்ஸ் now கருத்து கணிப்பு எங்களுக்கு இருபத்தி ஒரு சதவீதம் வாக்கு. நான் சொல்றதை நல்லா குறிச்சுக்கங்க. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு கலைஞர் கருணாநிதி கேட்ட கட்சி நேற்று டைம்ஸ் now சர்வேல டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட், இருபத்தி ஒரு சதவீதம். ரெண்டு பர்சன்ட் சொல்லுவீங்க, இந்த கட்சியை பத்தி என்னென்னமோ சொல்லுவாங்க. இருபத்தி ஒரு சதவீத மக்களுடைய ஆதரவு டைம்ஸ் now. இன்னைக்கு இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்புல பாரதிய ஜனதா கட்சி தனியாக, கூட்டணி கிடையாது, கூட யாரும் கிடையாது, தனியாக ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல மக்களுடைய அன்பை பெற்று பதினாறு சதவீதம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நான் சொல்ற நம்பரை ரீச் ஆகும். நான் ஒரு வருஷமா என்ன சொல்லிட்டு இருக்கேனே, இருபத்தஞ்சு பர்சன்ட்டை தாண்டுவோம், எம்பி சீட் எடுப்பேன்னு ஒரு வருஷமா சொல்றேன். நான் சொல்றது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ணே என்னன்னே நாலு பர்சன்ட் எப்படின்னே பதினஞ்சு பர்சன்ட் நீங்க இது ஆறு மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டீங்களா பத்திரிகை நண்பர்? இன்னைக்கு ஒரு ஒரு கருத்து கணிப்பும் நான் என்ன சொன்னேனோ அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. டைம்ஸ் now இருபத்தொரு சதவீதம், இந்தியா டுடே இன்னைக்கு பதினாறு சதவீதம். இன்னைக்கு நான் சொல்றதை எழுதி வச்சுக்கேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஏப்ரல் நடக்கும் பொழுது, ஏப்ரல் மே எப்ப நடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி முப்பது சதவீதத்தை தனியாக தாண்டி இருக்கு. அப்பதான் சீட்டு கன்வர்ஷன் நடக்கும். நீங்க இருபத்தி மூன்று இருபத்தி நாலு சதவீதத்தை தாண்டினா தான் வாக்குகள் சீட்டுகளா மாறும். நான் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கங்க. இன்னும் எழுபது நாட்கள் இருக்கு, குறிச்சு வச்சுக்கங்க. நாலு பர்சன்ட் நீங்க, அஞ்சு பர்சன்ட் நீங்க, எனக்கு இருபது பர்சன்ட் வந்துருக்கும்.
முப்பது சதவீதத்தை பாரதிய ஜனதா கட்சி தாண்டும். இன்னும் எழுபது நாள் இருக்கு, வேகம் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். ஒரு ஒரு சதவீதமாக மக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. நடுநிலைவாதிகள், ஊழலை எதிர்க்கிறவங்க, நல்லவங்க மோடியின் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. முப்பது சதவீதம் தாண்ட போறோம். ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு வெற்றி தான். என்ன நான் நூத்தி தொண்ணூத்தோராவது தொகுதிங்க, என்ன எல்லா தொகுதியும் பார்த்துட்டு வர்றாங்கண்ணே. மக்கள் எப்படி இருக்காங்க, எப்படி யோசிக்கிறாங்க, எப்படி வர்றாங்க, எப்படி சிந்திக்கிறாங்க, நடுநிலைவாதிகள் எப்படி பார்க்கறாங்க. அதனால் உறுதியாக நான் சொல்லுகின்றேன், பொறுத்திருந்து பாருங்கள். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம், நல்லவர்களுடைய காலம். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு. தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். புதுசா இல்ல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. மன்னர் நாளை வந்து இன்னைக்கோட மோசமா இருக்கு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இதை விட கொடூரமா இன்னொரு கொலை நடந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை படுதோல்வி என்பது சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, சமூக நீதி பாதுகாப்புல படுதோல்வி. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கிரிப் இல்லை கவர்மெண்ட்டுக்கு, வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் மீது கிரிப் இல்லை. ஒரு ஒரு நாளும் சட்டம் ஒழுங்கிலே புது புது தோல்வியை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு ஒரு நாளுமே உதாரணம். அண்ணா நீங்க ஒண்ணு கேட்டீங்க, கொஞ்சம் சத்தமா கேளுங்க அண்ணா.
அண்ணா, இப்போ முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காங்கண்ணே, அதிமுகவோட கூட்டணிக்கு வர கதவு எல்லாமே மூடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணே. இப்போ
இன்னைக்கு கதவை மூடிட்டீங்களா? கதவை உடைச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்ககிட்ட. அந்த கதவை உடைச்சுக்கிட்டு நேற்று ஒரு பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ, ஒரு எக்ஸ்எம்பி, இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க.
அண்ணா, அதே போல
அண்ணன் நீ கதவை மூடுங்க, நாங்கெல்லாம் யாரு கதவையும் தட்டி எங்கேயும் போக விரும்பல. கதவை மூடுனா கதவை உடைச்சிட்டு வெளியே வர்றாங்க. இது தமிழ்நாட்டு வரலாற்றுல சரித்திரத்துல பதினஞ்சு எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ்எம் எம்எல்ஏ, பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி ஒரே நாள்ல சேர்ந்தது பார்த்துருக்கீங்களாண்ணே? கதவை உடைத்து கொண்டு அவங்க வெளியே வர்றாங்க. நாங்க எதுக்கு போய் கதவை தட்டணும்? யார் கதவையும் யாரையும் தட்டப்போவதில்லை. எங்களுக்கு மக்களோடு இருக்கின்றோம், மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு. நல்லாட்சியின் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க.
அண்ணா,
முன்னாள் அதிமுக அமைச்சர் ஆர் பி உதயகுமார் உங்களை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காரு.
அண்ணே தலைவா வா, எனக்கு அதிமுகவுக்கு என்னன்னா annamalai திட்டினா annamalai திரும்ப திட்டுவார்.
என்ன
கொஞ்சம் டிவியில டிஆர்பி கிடைக்கும், அந்தந்த அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர்களுக்கு கொஞ்சம் டிஆர்பி கிடைக்கும். அதனால் நான் முதல்ல சரியா இருக்கேன். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போவது கிடையாது.
ஒரே ஒரு வார்த்தை.